பூ இருக்கு.
ம்.
ஃபிஷ் இருக்கு.
ம். அப்புறம்?
கார் இருக்கு.
எல்லாமே இருக்கா?
ஸ்கேப்.
ஆஹா, எஸ்கேப் கிடையாது. அங்க பார்த்து சொல்லுமா.
ஆண்டி காய்ட்டு.
ஆ.
நம்ம.
அங்க பார்த்து சொல்லு. கார்டு இங்க வை.
தண்ணி பாத்தரேன்.
இங்க நான் பால்லாம் தர மாட்டேன், சொல்லு.
அண்ணா உட்கார இருக்காங்க.
ம், சரி, சொல்லு.
பெருசா அடிக்கிறாங்க.
ம். அடுத்து சொல்லு. இப்படியே சொன்ன எப்படி? ஆ, சொல்லு.
அண்ணா கட்டு கட்ட பண்ணாங்க.
இங்க என்ன இருக்கு?
புக்கு லைட்டா பண்ணாங்க.
ம், சரி, நெக்ஸ்ட்டு.
அண்ணா.
இது என்னது?
பென்சில் அடிக்கிறாங்க.
பென்சில் எப்படி இருக்கு?
சில்லனா இருக்கு.
ஏய், ஷார்ப்பா இருக்கு. ஆ, சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
அண்ணா.
இங்க சொல்லு.
அண்ணா காரு அடிக்கிறாங்க.
என்ன பண்றாங்க? காது
அடிக்கிறாங்க.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் சொல்லு.
அண்ணா கைய தூக்கி போவாங்க. அண்ணா.
ம், ஏய், இது யாரு?
அம்மா.
அக்கா.
அக்கா.
ஆ.
உட்காங்க.
என்ன பண்றாங்க அக்கா?
சோஃபா உட்கார.
ஏய்.
தண்ணி ஊத்தாங்க.
என்ன பண்றாங்க? தண்ணி ஊத்துறாங்களா?
ஊத்தாங்க.
டேப்ல இருந்து ஓபன் பண்றாங்களா?
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
என்ன பண்றாங்க?
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
பண்றாங்க. என்ன ஓபன் பண்றாங்க?
தண்ணி ஊத்தாங்க.
தண்ணி ஓபன் பண்றாங்க டேப்ல.
தண்ணி ஊத்தாங்க.
ஓபன்.
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
பண்றாங்க.
பண்ணாங்க.
அடுத்தது என்ன பண்றாங்க?
அண்ணா கைய தூக்கி
ஆ. ஆ. என்ன பண்றாங்க? நல்லா கரெக்டா சொல்லு.
அம்மா கைய பால்.
ஆ. ஆ. இது என்னது?
கல்ல.
இது இது இது.
தண்ணி.
ஆ, என்ன தண்ணி?
ஊத்துனாங்க.
என்ன, எதுல இருந்து தண்ணி ஊத்துறாங்க?
தன் வாய.
ஆ?
வளல்.
நல்லா பாரு, இங்க பாரு.
வளல்.
இது என்னது?
பென்சில்.
இல்ல.
வாய்.
Water can.
Water can.
ஆ.
தாங்க.
தண்ணி.
தண்ணி.
கீழே.
கீழே வித்தாங்க.
ஊத்துறாங்க. ஆ, அடுத்தது இது என்னது?
மலை.
மழை இல்லை, ஸ்னோ.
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 சோ.
ம்.
ஆனா
இது என்னது?
அண்ணா.
இருப்பா, சொல்லு.
அம்மா பால் தூக்கி போவாங்க.
என்ன பாலு? என்னது?
லைட்டிங்.
ம், பெயிண்டிங்.
பெயிண்டிங்.
ம், இது என்னது?
பெயிண்டிங்.
இது இது இது.
கை.
இது என்னது?
கை.
பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை.
எப்படி இருக்கு பட்டர்ஃப்ளை?
பெருசா இருக்கணும்.
பெருசா இல்லை, கலர்ஃபுல்லா இருக்கு.
கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆ, கலர் கலரா இருக்குல்ல.